அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் இருபத்தி இரண்டாம் நாள் சனிக்கிழமை ஆஷாட நவராத்திரியின் முதல் நாள். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி துர்க்கை அம்மனுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் சரஸ்வதி தேவிக்கும் மிகவும் உகந்த வழிபாட்டுக்குரிய நாட்களாக கருதப்படுகிறது. அதை போல இந்த ஆஷாட நவராத்திரியானது வாராகி தேவி வழிபாட்டிற்கு மிகவும் முக்கியமான நாட்கள். இந்த நாட்களை நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கூடுதல் பலனை உடனடியாக கொடுக்கும். என்ன விஷயத்துக்காக வழிபாடு செய்றீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எதை செய்தாலும் நம்பிக்கையோடு முயற்சி மிக மிக அவசியம். முதல் நாள்ல வழிபட வேண்டிய நேரம், வைக்க வேண்டிய பிரசாதம், இந்த ஒரு சிறப்பு தாந்திரிகம், அதாவது இந்த இடத்துல கை வச்சு இந்த நான்கு எழுத்தை சொன்னீங்க அப்படின்னா நீங்க எதற்காக வழிபடுறீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். வழிபட வேண்டிய நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம், அதன் பின் காலை ஆறு டு ஏழு, அதன் பின் பத்து நாற்பதில் இருந்து பதினொன்னு நாற்பது, அதன் பின் மதியம் ஒன்று டு ரெண்டு, அதன் பின் மாலை ஐந்து நாற்பதுல இருந்து ஆறு இருபதுக்குள்ள, அதன் பின் இரவு ஏழு நாற்பதுல இருந்து எட்டு ஐம்பதுக்குள்ள. இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல பூஜை அறையில ஒரு தட்டுல தண்ணீர் ஊத்திக்கோங்க. அந்த தண்ணீர்ல சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டு நடுவுல ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபம் ஏத்திக்கோங்க. பிரசாதமாக எள் உருண்டை, பொரி உருண்டை, பழங்கள், அதை மாதிரி இனிப்புகள், லட்டு, நம்ம உளுந்தினால் செய்யப்பட்ட ஜிலேபி, இதை மாதிரி இனிப்புகளையும் பிரசாதமா வச்சுக்கோங்க. தேங்காய் பழம் வெத்தலை பாக்க கண்டிப்பா வைக்கணும். இந்த ஆஷாட நவராத்திரியோட ஒவ்வொரு நாளையும் நீங்க செய்ய வேண்டிய சிறப்பு விஷயம் என்னன்னா, டெய்லி பானகம் வைக்கணும். பானகம் வைக்க முடியலன்னா இளநீர் வைக்கலாம். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு டெய்லி வைங்க. இதெல்லாம் பிரசாதமா வச்சாச்சு. வாசனை மிகுந்த மலர் சூடுங்க. அதை மாதிரி இலைகள்ல உங்களுக்கு வில்வ இலை, மருதாணி இலை, அரச இலை, செம்பருத்தி இலை, இந்த இலைகள்லாம் உங்களுக்கு கிடைச்சா அந்த இலைகளையும் கொண்டு வாராகி தேவி அலங்காரம் செய்துக்கோங்க. கண்டிப்பா நிலைவாசல்ல மாவிலை தோரணம் கட்ட மறக்காதீங்க. மாவிலை தோரணம் கட்டிருங்க. அடுத்தது நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம் வம், இந்த நாலு எழுத்து தாங்க. அம் வம், இந்த நாலு எழுத்தை இந்த ஆடியோ கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இன்னொரு முறை கூட சொல்றேன். அம், அ, இம், வ, இம், அம், வம், இந்த நாலு எழுத்தை எப்படி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க நெத்தியில பொட்டு வைக்கிறீங்க இல்லையா, அதுதான் ஆக்ஞா சக்கரம். அந்த இடத்துல உங்க வலது உள்ளங்கையோட கட்டை விரலை வச்சு இந்த மந்திரத்தை நூத்தி பதினோரு முறை சொல்லணுங்க. எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியப்படுதோ அந்த நேரத்துல கண்டிப்பா இந்த மந்திரம் சொல்லணும். நான் பூஜை பண்ணும்போது தான் சொல்லணுமா, அந்த நேரத்துல என்னால உட்கார்ந்துருந்து அத்தனை நேரம் அவ்வளவு நேரம் சொல்ல முடியாது அப்படிங்கிறவங்க பூஜையெல்லாம் முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்க எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப கூட மந்திரத்தை சொல்லுங்க, தவறு கிடையாது. ஆஷாட நவராத்திரியில நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் கண்டிப்பா உங்களாலே ஃபீல் பண்ண முடியும். உங்க வாழ்க்கையில நிச்சயமா அதிசயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். இப்ப முதல் நாள் வழிபாடு, மந்திரம் எல்லாமே பார்த்தோங்க.
தவறாம செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். நீங்கள் அதில் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.